Praise Lord. இன்றைய கிருபையின் வார்த்தை யோவான் 15:15 சொல்லுகிறது, இனி நான் உங்களை ஊழியக்காரர் என்று சொல்லுகிறதில்லை, ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான். நான் உங்களை சிநேகிதர் என்றேன், ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன் என்று வசனம் சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவர் இயேசு உங்களை பார்த்து இன்னைக்கு சொல்கிறாரு, நான் உன்னை ஊழியக்காரன் அழைக்கலப்பா, உன்னை சர்வன்ட் அழைக்கலப்பா, ஆனால் உன்னை சிநேகிதன் என்று அழைக்கிறேன் என்று. இந்த உலகத்தில் அநேக நம்பிக்கைகளுக்கு, ஆனால் எல்லா நம்பிக்கைகளையும் இந்த மாதிரி ஒரு காரியம் சொல்லப்பட்டதே கிடையாது. ஆனால் இயேசு சொல்லுகிறார் இந்த வேளை உங்களை பார்த்து, நான் உங்களை சிநேகிதர் என்று அழைக்கின்றேன். நீங்கள் இயேசுவை அறியப்படாத ஒரு சூழ்நிலை நீங்கள் இருந்தீங்கன்னா, இன்றைக்கு நான் இந்த சிநேகிதரை உங்களுக்கு அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். அவர்தான் இயேசு. அவர் தேவன், இந்த அண்டசராசத்தை உண்டாக்கின தேவனாக இருக்கிறார். ஆனால் இருந்தாலும் அவர் உங்களை சிநேகிதர் என்று அழைக்கின்றார். உங்களை சிநேகிதராக்க விரும்புகிறார். இந்த சிநேகிதர் உலகத்தில் உள்ள உங்கள் சிநேகிதர் மாதிரி கிடையாது. இவர் ஸ்பெஷல் ஃப்ரெண்ட். இவர் ஒரு உண்மையான சிநேகிதர். Is a true friend for you. இந்த உலக சிநேகிதர்கள் உங்களை ஏமாற்றலாம், எல்லா காரியத்தையும் உங்க கூட இருக்க முடியாது, எல்லா சுச்சுவேஷனிலும் உங்க கூட இருக்க முடியாது, எல்லா கஷ்டத்தையும் உங்க கூட இருக்க முடியாது. ஆனால் இந்த சிநேகிதர் உங்க கூட இருப்பார். எந்த நெருக்கம் வந்தாலும், எந்த கவலையான சுச்சுவேஷன் வந்தாலும், எந்த கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் இந்த சிநேகிதர் உங்களுக்கு கூட இருப்பார். ஏன்னா அவர் ஒரு தேற்றவாளர். நீங்கள் சுகம் இல்லைன்னு சொல்றீங்களா, அவர் உங்களுக்கு சுகம் கொடுக்கிறவர். உங்களுக்கு யாரும் இல்லைன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா, நீங்கள் லோன்லியாக ஃபீல் பண்ணுறீங்களா, அவங்களுக்கு தேற்றுகிற தேவனாக இருக்கிறார். உங்களுக்கு ஒரு பண கஷ்டமா, உங்களை செழிப்பாகிற தேவனாக இருக்கிறார். உன் நம்பிக்கை இல்லையா சுச்சுவேஷனா, ஒரு ஓப்பே இல்லை என் வாழ்க்கையில், யார் எனக்கு ஓப்பு கொடுப்பான்னு என்ற ஒரு சூழ்நிலை இருக்கீங்களா, அவர் நம்பிக்கையை உங்க கூட இருப்பார். நீங்கள் எப்பொழுது இந்த இயேசுவை ஏற்றுக்கொள்கிறீர்களோ அப்போ உண்மையான நண்பன் எப்படி இருக்கணும்னு அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ், அந்த குணாதிசயங்கள் உடையது தான் இயேசு கிறிஸ்து. உலகம் உங்களை மறக்கலாம், உங்கள் தாய் தகப்பன் உங்களை மறக்கலாம், ஆனால் மறவாதவர், உன் கூடே இருப்பவர் அவர்தான் இந்த உண்மையான சிநேகிதர் இயேசு. இந்த இயேசுவை நீங்கள் பிடிச்சு கொள்ளும் பொழுது அவரே கிருபையாக இருக்கிறார் உங்கள் வாழ்க்கையில். எங்கெங்க நீங்கள் பலவீனமாக உணர்றீங்களோ அந்த இடத்துல உங்களை பலத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். எங்கெங்கெல்லாம் ஞானம் இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்களோ, எனக்கு ஞானம் இல்லை, அந்த ஞானத்தை கொடுக்கிறார் தேவனாக இருக்கிறார். நீங்கள் என்னெல்லாம் நீங்கள் குறைப்படுகிறீங்கன்னு நினைக்கிறீங்களோ அந்த குறைவுகளை நிறைவாக்குகிற சிநேகிதராக இருக்கிறார். இந்த சிநேகிதரை நீங்கள் பிடிச்சு கொள்ளும் பொழுது உங்களை யாரும் அசைக்க முடியாது. உங்களுக்கு ஒரு பவர்ஃபுல் சோர்ஸ் உங்கள் கையில் இருக்கும். நீங்கள் யாரும் இல்லாத சூழ்நிலை நீங்கள் இருக்கலாம், ஆனால் அந்த இயேசுவும் கொடுக்கும்போது நீங்கள் உலகமே உங்க கூட இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருக்குங்க. ஏன்னா இந்த உலகத்தையே படைத்த தேவன் உங்க கூட இருக்கிறார். நீங்கள் எதுக்கு கவலைப்பட தேவையில்ல. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.